அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடுப்பான் என்று எவர்கள் ஆதரவு வைக்கிறார்களோ, மட்டுமல்ல மறுமை நாளை யார் ஆதரவு வைக்கிறார்களோ, மட்டுமல்ல அல்லாஹுவை யார் அதிகம் அதிகம் நினைத்து பார்க்கிறார்களோ, திக்ரு செய்கிறார்களோ, இவர்களுக்கு தான் அழகான முன்மாதிரி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். எல்லாத்துக்கும் முன்மாதிரி இல்லை, எல்லாரும் முன்மாதிரி எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. யார் எடுப்பா? இந்த இது இருக்கணும், அல்லாஹுவை திக்ரு செய்யணும், மறுமை நாளை அதை நம்பணும், அல்லாஹுவை அதிகமாக ஆதரவு வைக்கணும். இப்படி இருந்தால் உங்களுக்கு அழகான முன்மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இருக்குது. உண்மையில் அன்புள்ளவர்களை, நானும் நீங்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரோல் மாடலாக, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருந்தாங்க, எப்படி பேசுனாங்க, எப்படி நடந்தாங்க, எப்படி வீட்டுக்குள்ளே இருந்தாங்க, மனைவியோடு எப்படி நடந்தாங்க, எப்படி வீட்டுக்குள்ளே தன்னுடைய சுய தேவைகள் வேலைகளை எப்படி செய்வாங்க, எப்படி நிர்வாகம் செய்வாங்க, அதுவும் ஒன்றுக்கும் மேற்பட்ட பல மனைவிமார்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் முடித்தார்களே, எப்படி நிர்வாகம் செய்தார்கள், இதெல்லாம் ஒரு முஸ்லிம் கட்டாயம் அதை அறிந்தே இருக்க வேண்டும். அப்படி அறிந்தால்தான் நாம நம்முடைய இல்லத்தை இனிய இல்லமாக மாற்ற முடியும்.